தடை, ஆனா பொருளாதார தடைக்கு தமிழ்நாடு சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது.
சரி, இந்த ஒற்றுமைக்கு இந்த ஒற்றுமைக்கு இந்த ஒற்றுமைக்கு
ஆனால் அந்த நாட்டுடைய அதிபரையும் அந்த நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களையும் கொண்டு வந்து சிவப்பு கம்பளம் விரித்து மரியாதை செலுத்துகிறது. இங்கே நடக்கிற காமன்வெல்த் மாநாட்டில் விளையாட்டு போட்டியிலே கலந்து கொள்கிறார்கள்.
சார் ரீஜல சார் இதுக்கு சொல்லுங்க, தமிழக தமிழக சட்டசபையில் இயற்றப்பட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீங்க சொன்ன மாதிரி ஒரே குரலில் ஒலித்த அந்த குரலுக்கு மத்தியில் ஆள்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மதிப்பு என்ன?
என்ன மதிப்பளிச்சீங்க?
அதை தமிழக முதலமைச்சர் சுட்டிக்காட்டிருக்கார். தம் மத்திய அரசின் முடிவு தமிழர்களின் உணர்வுகளை காலில் போட்டு மிதிப்பதாக உள்ளதுன்னு முதல்ல சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
ஒற்றுமையா இருந்து தீர்மானம் நிறைவேற்றணும்.
அதாவது நாம நீண்ட காலமா இப்படித்தான் அங்கே கற்பழிக்கப்பட்டது உண்மைதான், அங்கே தவறு செய்யப்பட்டது உண்மைதான், இதை வந்து யாருமே நம்ம மறுக்கல. இப்ப சொல்லி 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 இந்தியாவுல ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி இந்திய அரசு மீது காலில் மிதிக்கிறது சொன்னதா? அப்படி சொன்னாலே இந்திய அரசை தமிழ்நாடு அரசை எதுக்குது, அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் எதுக்குன்னு அர்த்தம் அது. அப்ப எப்படிங்க ஒருத்தர் ஒற்றுமையா இருக்க முடியும்? அதே மாதிரி
அதாவது
இல்ல அந்த அந்த
தன்னுடைய நான் சொன்னேன், இந்த தீர்மானத்தை இன்னைக்கு இன்னைக்கு போட்டிருக்கோம், இது முத தவறு. இன்று காமன்வெல்த்துடைய மாநாடு ஆரம்பமாகிவிட்டது. காமன்வெல்த் தலைவர்கள் கலந்து கொள்ள வேண்டிய மாநாட்டில் இந்தியாவுடைய தலைவர் கலந்து கொள்ளவில்லை. எல்லா கட்சியினுடைய உணர்வுகளை
அது எப்ப சொல்றாங்க? அது எப்ப சொல்றாங்க?
ஏங்க,
ஏற்றுத்தான்
தொடங்கின பிறகு
இது
இந்த வேலையை
சொல்றாங்க.
இது வந்து இதே
செய்திருக்கிறார்கள்.
இது
இது இதே ஒரு
ஆனால் நாம
தொடங்கின பிறகு சொல்றாங்க.
ஏமாற்று வேலை. உங்கள்
அதாவது
மீண்டும் மீண்டும்
இந்திய நாட்டின் பிரதமர்
அதாவது கனடா கனடா
இந்தியாவை வந்து வெறுப்பது,
இன்றைக்கு இலங்கையில் நடக்கிற காமன்வெல்த்
நாட்டினுடைய
இந்திய அரசை வெறுப்பது,
மாநாட்டில் மட்டும் கலந்து கொள்ளாமல்
கனடா
காங்கிரஸை வெறுப்பது,
இருக்கவில்லை.
கனடா
நான் சொல்லி
இதற்கு முன்பு ஐந்து
நாட்டினுடைய
அதாவது அவங்க இங்க பாருங்க, நீங்க
மாநாடுகளிலே இந்திய நாட்டின் பிரதமர் கலந்து கொள்ளவில்லை. அவருக்கு இதை விட வேற
இல்ல கனடா
என்ன என்னுடைய
அலுவலர் இருக்கும்.
சார், கனடா நாட்டினுடைய பிரதமர் ஸ்டீவன் ஹார்பர் எப்ப சொன்னார்?
பேச்ச கேட்கணும். நான் இடையில குறுக்கிடல, என்னை என்னை கொஞ்சம் பேச விடணும்.
அப்பயே சொல்லிருக்க வேண்டியதுதானே. எப்படி மனித உரிமை பேரவையில இன்றைக்கு விவாதத்திற்கு வந்த பிறகு எங்களுக்கு அஜெண்டா காப்பியே கிடைக்கலன்னு சொல்லி சொன்னாங்களோ, அதே மாதிரி காமன்வெல்த் தொடங்கிய பிறகுதான் இந்திய சர்க்கார் முடிவை அறிவிக்கிறது.
நீங்க இல்ல இல்ல என்னை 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 பேச விடணும். நீங்க பாட்டுக்கு பேசுனீங்கன்னா நான் ஒண்ணும் பதில் சொல்ல முடியாது. அதாவது தொடர்ந்து தொடர்ந்து இது மாதிரி குற்றம் சுமத்தி குற்றம் சுமத்தி இந்தியாவுடைய ஒற்றுமையை, தமிழ்நாட்டு கட்சிகளுடைய ஒற்றுமையை நீங்கள் குலைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு பிரச்சனை என்ன? காமன்வெல்த் மாநாடு அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதை இந்தியா நினைத்தாலும் வேறு நாடு நினைத்தாலும் தடுக்க முடியுமா? முடியாது. அதே நேரத்தில் அந்த நாட்டினுடைய
இல்ல, அதை நடத்துறதே நீங்க
நாங்கள் தடுக்க
வடமாநில
தானே,
சொல்லவில்லை, தவிர்க்க
முதல்வர்
அதை
சொல்கிறோம்.
சொல்றாரு, இந்தியா வர வேண்டும், இந்திய பிரதமர் வர வேண்டும், எங்கள் மக்களுக்கு உதவ வேண்டும் என்று சொல்றாரு.
நடத்துறதே நீங்க தானே, எப்படி தடுப்பீங்க?
அந்த மக்களுக்கு நீங்க உதவாம வர அந்த மக்களுக்கு நீங்க உதவாம, நான் திரும்ப சொல்றேன், அந்த மக்களுக்கு உங்களால உதவி இல்லை.
யாரு உங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு வைக்க சொன்னாரா? யார் சொன்னது? ஏ, இன்னைக்கு அறிக்கை படிச்சீங்களா?
அங்கிருந்து அகதிகளாக வந்திருந்த மக்களுக்கு
தமிழ் தேச கூட்டமைப்பு
சார்
உங்களால உதவி இல்லை.
இன்னைக்கு தமிழக
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
ஆனா வீரவசனம்
சட்டமன்றத்தின் தீர்மானத்தை
இதுக்கு பதில் சொல்லுங்க.
பேசுறீங்க, இந்த
வரவேற்றிருக்கிறது.
இதே இதுல சார் உங்களுக்கு கருத்துக்களுக்கு நன்றி.
மாதிரி வசனங்களை பேசுறதுனால அந்த மக்களுக்கு உங்களால் என்ன நன்மை செய்ய முடிஞ்சது?
சார் சொல்றது அதாவது அங்குள்ள தமிழர்களுக்கு உதவி செய்வதற்காக போறாங்க. ஒருவேளை இந்தியா கலந்து கொள்ளாவிட்டால் நிச்சயம் அங்கே காமன்வெல்த் மாநாடு நடைபெறும். அங்க போகலனால எந்த பாதிப்பும் இருக்காது. ஒருவேளை கலந்து கொண்டால் அங்குள்ள தமிழர்களுக்கு இங்கு உள்ளவர்கள் இங்கே வந்து சத்தம் போட்டுக்கிட்டு தான் இருக்க முடியும், ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்க முடியும், எதுவுமே செய்ய முடியாது.
இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு
சோ இந்தியா சார்பா வெளியுறவுத்துறை சார்பாக போகின்ற பொழுதுதான் அவர்களுடைய பிரச்சனையை கண்காணிக்க முடியும், அவர்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்ய முடியும்னு சொல்லிருக்காங்க.
சார் இவங்க போறதே வந்து அங்க இருக்கிற மத்த நாட்டினுடைய இன்னைக்கு என்ன பண்ணாங்க? இன்னைக்கு இங்கிலாந்துடைய பிரதமர் என்ன சொன்னாரு? புறப்படுறதுக்கு முன்னாடி, அங்க இருந்து கலந்துக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? அங்க நடந்த போர்க்குற்றங்களை குறித்தும் இனப்படுகொலை குறித்தும் நான் அங்கு பிரச்சனையை எழுப்புவேன் என்று அறிவிக்கிறார்.
ஆமா, ஹேமரும்
உடனே கேமரா அறிவிக்கிறார்,
டேவிட் கேமரூன்
கேமரூன்.
இந்த ஒரு குட்டி நாடு இந்தியா என்கிற நாட்டினுடைய மிகப்பெரிய வல்லரசு நாட்டினுடைய துணை தனக்கு இருக்கிறது என்கிற ஆதரவு இருக்கிறது என்கிற திமிரில் ராஜபக்சே அவர்கள் அறிவிக்கிறான். அந்த நிகழ்ச்சி நிலையிலிருந்து இப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசுவதற்கு இதுக்கு அனுமதி கிடையாது என்று அறிவிக்கிறான். ஆஸ்திரேலியா நைஜீரியா நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழீழ பகுதியில் அங்கு வடக்கு கிழக்கு கிளிநொச்சியில் அங்கு முல்லைத்தீவில் அங்கு மிகப்பெரிய திட்டமிட்ட இனப்படுகொலை நடத்தப்பட்டிருக்கிறது, மனித எலும்புக்கூடுகள் சாட்சியாக இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக ஒளிப்பதிவாளர்களுடன் சென்று பார்வையிடுவதற்கு செல்கிறார்கள். அவர்கள் காமன்வெல்த் மாநாட்டில் அந்த நாட்டுடைய பிரதிகளாக கலந்து கொள்ள வந்தவர்களை கைது செய்து அவருடைய பாஸ்போர்ட்டை முடக்குகிற ஒரு ஆணவம் ஒரு சிங்கள பேரினவாத அரசின் அரசுக்கு எப்படி வருகிறது? இந்தியா போகிறது என்பது எதற்காக போகிறது? இது போன்று வருகின்ற இதர நாட்டுடைய அதிபர்களோ பிரதிகளோ அங்கு நடந்த குற்றத்தை, அங்கு நடந்த இனப்படுகொலையை, அங்கு நடந்த பாலின அழிப்பை, அங்கு நடந்த கற்பழிப்பை, அங்கு மனிதகுலத்துக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் செய்த தவறை எங்கு கண்டுபிடித்து வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து விடுவார்களோ என்பதை தவிர்ப்பதற்காக ஒரு ஒரு சர்வதேச ஒரு லாபியை செய்வதற்காகத்தான் இந்திய அரசு கலந்து கொள்வதை தவிர அங்கு தமிழ்நாட்டு தமிழீழ மக்களுக்கு இவர்கள் என்ன வாழ்வு வாழ்வு சென்றிருக்கிறார்கள்? இவர் கேட்கிறார், இந்திய அரசு எப்படி அங்க தலையிட முடியும், பக்கத்து நாடு நாங்க எங்க உதவி செஞ்சோன்னு. காட்டுநாயக்கா விமானத்தளத்தை முற்று முதலுமாக புலிகள் அழித்து வைத்த போது யார் அதை சீர்சமைத்து செஞ்சது? பலாலி விமானத்தளம் முற்று முதலுமாக அழிக்கப்பட்ட போது
சார்
ஓகே, அது
யார் அதை சீர் செஞ்சது?
இசை
கொழும்பு துறைமுகம் பறக்கப்பட்ட போது யார் செஞ்சது?
அது இப்போ உள்ள இந்த தீர்மானத்தை ஒட்டி தீர்மானத்தை தீர்மானத்தை ஒட்டி பேசலாம் சார்.
இல்ல இல்ல தீர்மானத்தை விட்டு நான் கேட்கிறேன்.
சார் இசை சார் சார் இசைப்பிரியா
ஆனால் இந்திய அரசு என்பது இந்திய அரசு என்பது முழுக்க முழுக்க சிங்கள பேரினவாத அரசுக்கு துணையாக இருந்து எல்லாமாக இருந்து அந்த போரை நடத்தி எம் உறவுகளை ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்திருக்கிறது. ஆக இன்றைக்கு உண்மை வெளிவந்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் இத்தனை வேலைகளையும் இந்திய அரசு
சார் ஒரே ஒரே ஒரு செய்தி
இல்ல, இதுல குறிப்பா
செய்கிறது. நான் கேட்கிறேன், ஒரு இங்கிலாந்து நாட்டு பிரதமர்
சார்
இல்ல
அறிவிக்கிறார், ஒரு
சார் ஒரே செய்தி
ராணுவ தளவா இன்னும் சொல்ல போனா
கனடா நாட்டினுடைய பிரதமர் அறிவிக்கிறார், நான் செல்ல மாட்டேன், அங்க மனித உரிமை மீறல்கள் மீறப்பட்டிருக்கிறது என்று. நான் சொல்லுகிறேன், இந்த விதிகளுக்கு முரணாக, இந்த காமன்வெல்த் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிற விதிகளுக்கு முரணாக நடந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்ட இந்திய தேசத்தின் பிரதமரோ வெளியுறவுத்துறை அமைச்சரோ அங்கு மனித உரிமை மீறி இருக்கிறது, அங்கு இனப்படுகொலை நடந்திருக்கிறது, ஏழு கோடி தமிழ் மக்களின் உணர்வுகளை மதித்து, உலக தமிழர்களின் உணர்வுகளை மதித்து நிச்சயம் அதற்கான விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், சர்வதேச போர்க்குற்ற விசாரணை அங்கு நடத்தப்பட வேண்டும் என்று என்றைக்காவது இந்திய நாடாளுமன்றத்தில்
சார்
ஓகே,
அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறதா?
சார் பத்து
உங்கள் கருத்துக்களுக்கு நன்றி சார்.
பிரதமர் வெளியிட்டிருக்கிறார்களா?
இப்போ இதே இதுல இல்ல அஞ்சலி தாஸ் ஒரு நிமிஷம் சார் வெயிட் பண்ணுங்க.
சார் ஒரே ஒரே
அதாவது இதயதுல்லா சார் சொல்லிருக்கிறது, இப்போ இலங்கைக்கு இந்தியாவின் சார்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் செல்கின்ற பொழுது அங்குள்ள பிரச்சனைகளை கேட்க முடியும், அவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியும்னா
சார் மீண்டும் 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 தலைப்புக்குள்ள வரல சார். அதாவது தலைப்புக்குள்ள வரல. இனப்படுகொலை நடந்தது, கற்பழிப்பு நடந்தது, இப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. எது ஆக்கப்பூர்வமான விஷயத்தை? இது நீண்ட நாளா கேட்டு கேட்டு மக்களுக்கு புளிச்சு போச்சு சார்.
ஆமாங்க, கற்பழிப்பு இல்ல இல்ல குறுக்க குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
இல்ல
கற்பழிப்பு செஞ்ச அதை
மீண்டும் எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்ளுங்க சார்.
தலைப்புக்குள்ள வரலனா
ஆதாரத்தோடு வெளியிட்ட சேனல்
இனப்படுகொலை நடந்திருக்கு, தவறு
இந்திய பிரதம மந்திரியுடைய
போனுடைய இயக்குனர்
நடந்திருக்கு, அதை
தலப்பாகையை தமிழருடைய
இயக்குனர் அவர்கள்
யார் தட்டி கேட்கறது?
தலையை அறுத்து விட்டது
போனா தானே சார் திறந்திருக்கும்.
இந்தியாவிற்கு வருகின்ற போது அவருக்கு விசா தர எதற்கு காங்கிரஸ் அரசு மறுக்கிறது?
போனா தானே.
எதற்கு அவர் இங்கு இந்தியாவில் ஏன் வந்து அவர் வந்து தன்னுடைய அந்த காட்சியை ஒளிபரப்ப ஏன் அனுமதி மறுக்கிறது?
அதாவது அங்கே
ஏன் அவர் இன்றைக்கு எட்டு மாதங்களாக விசா கேட்டு காத்திருக்கிறார்? ஏன் அனுமதி தரவில்லை?
சார் சார் இன்னொரு செய்தி சார், இதை பற்றி ஒரே ஒரு செய்தி. அதாவது இசைப்பிரியானுடைய அந்த கொடூரமான கொலையை வந்து பத்து நாட்களுக்கு முன்னால் சேனல் சேனல் போ ஒருபிறப்பது.
நல்ல, அதாவது ஒரு ஒரு விஷயம் நல்லா உண்மையை புரிந்து கொள்ளுங்கள்.
இது இன்றைக்கு அல்ல, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியே இந்த இந்த இசைப்பிரியாவை பற்றிய ஆவணப்படம் வெளியிடப்பட்டது.
மீண்டும் இசைப்பிரியா, பாலச்சந்தர், இன ஒழிப்பு, மனித மனித குல எதிர்ப்பு இப்படியே சொல்லி சொல்லி நீங்க தலைப்பை விட்டு வெளியே போறீங்க.
எதுவும் சொல்லாத ப சிதம்பரம் கோபாலபுரத்துக்கு வந்து இன்றைக்கு இதை பார்த்த பொழுது எங்களுக்கும் அதிர்ச்சியாக இருக்கிறது என்று சொல்கிறார் என்று சொன்னால் வைகோ தான் கேட்டாரு, ப சிதம்பரம் என்ன கோமால இருந்தாரா?
தலைப்பை விட்டு நீங்க வெளியே போறீங்க.
இவ்வளவு நாள் ரெண்டாயிரத்தி பத்துல வெளியிட்ட ஒரு ஆவணப்படத்தை
தலைப்புக்குள்ள நீங்க வெளியே விட்டுட்டு போறீங்க.
Okay
மக்கள் கேட்டு கேட்டு
இப்பொழுது
sir sir
புடிச்சு போன விஷயம்
பார்த்து விட்டு சொல்கிறார் என்றால் அவர் கோமாவிலிருந்து
Anthonydas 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 wait
இதையே திருப்பி சொல்லாதீங்க.
இப்பதான் வந்தாரான்னு கேட்க வேண்டியது.
பண்ணுங்க
ஆக்கப்பூர்வமான கருத்தை சொல்லுங்க.
கருத்து பேசுறது ரெண்டு பேரும்
sir. Sir
அழிக்கிற
பேசுறீங்க.
sir Anthonydas Anthonydas wait பண்ணுங்க.
அழிக்கிற விவகாரங்களை செய்தவர்கள்
ஸ்டாப் பண்ண சொல்லுங்க.
அந்திரிதாஸ் அந்திரிதாஸ் வெயிட் பண்ணுங்க.
ஆக்கப்பூர்வம் எங்க இருக்கு?
ஒண்ணு அவரு பேசணும்,
இதே இதுல சார் உங்களுடைய கருத்துக்களை நீங்க ஆக்கப்பூர்வமா ஆக்கப்பூர்வமா அடிக்கடின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆஹ் அழிக்கிற
ஆக்கப்பூர்வமா என்ன நடவடிக்கை
ஆக்க கருத்துக்களை
பூர்வங்களை செஞ்சுட்டு ஆக்கப்பூர்வம் எங்க இருக்கு?
எடுக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க அதை சொல்லுங்க சார்.
தாண்டி கேளுங்க.
அந்திரிதாஸ் வெயிட் பண்ணுங்க. இதே சார் பேசுங்க. ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை என்ன காங்கிரஸ் அரசு எடுக்கும் அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க.
செஞ்சுட்டு
அதேதான் கொஞ்சம் நான் நான் சொல்லும் போது நான் சொல்லும் போது குறுக்கீடு இல்லாம இருக்கட்டும்.
அதை என்னப்பா அவரு
சொல்லுங்க,
நீங்க நீங்க
அதாவது
சுருக்கமா உங்களுடைய
சொல்லினே தான்
சார்
கருத்துக்களை சொல்லுங்க.
இருக்கிறீங்க, சொல்லினே தான் இருக்கிறீங்க, நீங்க சொல்லுங்க
சார் இவ்வளவு நேரம் நம்ம பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் மனித குலத்துக்கு அதாவது மீண்டும் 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 அங்க என்ன சொல்லப்படுது?
இல்ல சார், நீங்க ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை அது மட்டும் சொல்லுங்க. நீங்க நீங்க பின்னோக்கி போனா திரும்பவும் விவாதம் அப்படிதான் போயிட்டு இருக்கோம்.
அவர் நிறுத்த சொல்லுங்க முதல்ல.
கற்பழிப்பு, மனித குலத்துக்கு எதிராக நடந்தது, இதெல்லாம் யாரும் இல்லைன்னு சொன்னா ஒத்துக்கிற சார். இன்னைக்கு இன்னைக்கு
அது என்ன சர்வதேச விசாரணைக்கு நீங்க பேசுங்களேன்.
இல்ல இல்ல சார்,
இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான விஷயம், இந்த மக்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும்? நம் தமிழ் மக்கள் இறந்திருக்கிறார்கள். Velmurgan சொல்றதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா உண்மை என்ன? அவர்களுக்கு என்ன வாழ்வுரிமை கொடுப்பது, அவர்களுக்கு வாழ்வாதாரம் கொடுப்பது, அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை பற்றி அவர்கள் சிந்திக்கிறார்கள். இன்னைக்கு அந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல்வர் விக்னேஸ்வரன் பிரதமர் வர வேண்டும், வந்து எங்களை பார்க்க வேண்டும், எங்களுக்கு உதவ வேண்டும் என்று கேட்கிறாரே, அதை தடுத்து விட்டது
இல்ல இல்ல முதல்வர்
முதலில் அகதி
யார்?
நான் மறுக்கிறேன்,
அதை
இல்ல இல்ல சொல்லி முடிச்சு
முகாமில் இருக்கக்கூடிய
இல்ல நான்
தடுப்பதனால்
சொல்லி முடிச்சு
மறுக்கிறேன்.
அந்த மக்களுக்கு தானே கெடுதி.
ராணுவத்தை வெளியேற்ற சொல்லுங்கள் உங்கள் அரசை விட்டு.
இங்கு வந்த பொழுது ஒரு கொத்த பிக்கை தாக்கினோம்.
சார். தமிழ் தேசிய கூட்டணியில் இருக்கிற அஞ்சு கட்சியில
இல்ல இல்ல அந்திரிதாஸ் வெயிட்
அங்கே என்ன நடந்தது?
விக்னேஸ்வரன் தலைவர் கிடையாது.
பண்ணுங்க.
நாலு
அவர் சொல்லட்டும்,
அந்திரிதாஸ் வெயிட் பண்ணுங்க, அவர் சொல்லி
தமிழ்
நான் பதில் சொல்றேன்.
முடிச்சுட்டோம்.
நாலு தமிழ் எம்பிக்களை நாலு கொடுக்க பேசக்கூடாது, நான் பேசி முடிச்ச பேசுங்க.
நீங்களே தான் பேசுறீங்க,
இங்கே
நீங்க தான் பேசிட்டே இருக்கீங்க.
வேற யாரும் பேச விடுறீங்க
இல்ல
நாலு தமிழ் எம்பிக்களை நாலு தமிழ் எம்பிக்களை தாக்கினார்களே, உங்களால் நடந்த அந்த கொடூரத்தை தெரியலையா உங்களுக்கு?
முதல்ல உங்க அக அகதி முகாம்களில் இருக்கக்கூடிய ராணுவத்தை வெளியேற்ற சொல்லுங்கள் இந்திய அரசை விட்டு.
அந்த உணர்வு தெரியலையா?
இல்ல இல்ல விக்னேஸ்வர்
ஓகே, உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி சார்.
ஆக்கப்பூர்வமா
நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல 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 ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல ஒரு சொல்லிட்டு அதுக்கு பிறகு சொல்லுங்க. அதாவது சொல்றது அங்குள்ள தமிழர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் ஆக்கப்பூர்வமா அவங்க எதிர்பார்க்கறது.
உண்மையை பேசுங்க. அந்த தமிழ் மக்கள், பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு, இந்த பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு
அதாவது விக்னேஸ்வரனே sir please wait sir, இதே இல்ல சார் வெயிட் பண்ணுங்க.
சார். அவர் அவர் யாரையும் பேச விட மாட்டாரு
உள்ளபூர்வமாக உதவணும் என்றால் நீங்க உதவுங்க.
இதே இல்ல சார் வெயிட் பண்ணுங்க. அவர்களுக்கு தேவையானது, அதாவது விக்னேஸ்வரன், அதாவது ஜனநாயக பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் விக்னேஸ்வரனே சொல்லிருக்காரு, இந்திய பிரதமர் கலந்துக்கணும், கலந்துகிட்டா இங்குள்ள பிரச்சனைகள் எடுத்து சொல்ல முடியும், அவர்களுக்கு அவர் சொல்ற மாதிரி வாழ்வாதாரங்களை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்ல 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 ஒரே நிமிடம். இல்ல இதுல இதுல ஒரு சின்ன ஒரு
விக்னேஸ்வரரே விக்னேஸ்வரரே வந்து இந்தியாவினுடைய பிரதிநிதியாக அங்கு உருவாக்கப்பட்டவர் என்பது ஈழ மக்களுக்கே புரியும்.
இல்ல இல்ல
உலக நாடில் கூட நிச்சயமாக.
இல்ல அவரே கலந்துக்கல அப்படின்னு சொல்லிருக்காங்க, அது வேற விஷயம்.
ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இவர்கள் இரண்டு முறை பாராளுமன்ற குழு இலங்கைக்கு சென்று வந்த பிறகு கூட இன்னும் கூட அந்த அகதி முகாமில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற ராணுவத்தை அங்கிருந்து வெளியேற்றப்படவில்லை.
இல்ல அதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
அதை
விக்னேஸ்வரன் அதை சொல்லியிருக்கிறார்.
ஆமா, முதலில்
ராணுவத்தை வெளியேற்ற முதலில் ராணுவத்தை வெளியேற்ற செய்யுங்கள், எங்களுக்கான நிலம் எங்களுக்கான நில உரிமையை
சார்.
தமிழர்களுக்கான நிலம் எங்களுக்கு உரிமை.
எங்களுக்கு நீங்கள் பெற்று தாருங்கள், இந்த இரண்டையும் செய்ய சொல்லுங்கள் என்றுதான் இந்திய பிரதமருக்கு
Sir sir
correct.
சொல்லியிருக்காரே தவிர இந்திய பிரதமர் வந்து காமன்வெல்த்தில் இங்கு சிறப்புரை ஆற்றுங்கள் என்று அவர் சொல்லவில்லை.
சொல்லவில்லை.
sir sir ஒரே நிமிஷம்
மறுநாள் அதை மறுத்திருக்கிறார். இதைத்துள்ள அவர்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல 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 அந்த தாஸ் ப்ளீஸ் வெயிட், நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன்.
சார், ஒரே ஒரே நிமிஷம். அதாவது
அதாவது அதற்கு பிறகு இன்றைய தினம் தமிழ் தேச கூட்டமைப்பு இதே விக்னேஸ்வரனை முதலமைச்சராக தேர்வு செய்து வேட்பாளராக நிறுத்திய திரு சம்பந்தம் தலைமையிலான தமிழ் தேச கூட்டமைப்பு இந்த சட்டமன்ற தீர்மானம் தமிழ்நாட்டில் இந்தியாவிலிருந்து
அங்கே நீங்க போகாம எப்படி பெற்றுக் கொடுக்க முடியும்
இதயதுல்லா சார் வெயிட் பண்ணுங்க.
இந்தியாவிலிருந்து எந்த ஒரு பிரதியும் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற இந்த தீர்மானத்தை இன்றைய தினம் அந்த கூட்டமைப்பு வரவேற்றிருக்கிறது. அதில் நீங்க சொல்லுகின்ற விக்னேஸ்வரனும் அதில் உள்ளே இருக்கிறார். ஆக இன்றைக்கு இன்னும் சொல்ல போனால் அவர்கள் கத்தி முனையில் இருக்கிறார்கள். பல நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டு படுகொலை செய்யப்படுகின்றார்கள். பல ஈழ விடுதலைக்கு குரல் கொடுத்த தலைவர்கள் அங்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சிங்கள பேரினவாத அரசால். நாடாளுமன்றத்தின் வெளியிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. இதயதுல்லா சார்,
இப்படிப்பட்ட சூழலில் விக்னேஸ்வரன்
சார் ஒரே ஒரே நிமிஷம்
இல்ல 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 அவரு
சொன்ன ஒரு கருத்தை மட்டும் காங்கிரஸ் எடுத்துச் சொல்கிறார்களே, விக்னேஸ்வரனும் அந்த தமிழ் தேசிய
சார், சார்
இதயதுல்லா சார் பதில் சொல்லுவாங்க சார்.
கூட்டமைப்பும் சொன்ன
ஒரே நிமிஷம்
சுருக்கமா
ஏனைய கருத்துக்களை ஏன் இவர்கள் உள்வாங்க மறுக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
சார், ஒரே நிமிஷம். தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே ஐந்து கட்சிகள் இருக்கிறது. விக்னேஸ்வரன் என்கின்ற முன்னாள் நீதிபதி அவர்கள் பிரதமர் என்கின்ற ஒற்றை மனிதரை பிரதம மந்திரியாக அவர்கள் வைத்தார்கள்.
சார்? சார் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன்,
ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டணி
இதயதுல்லா சார் வெயிட் பண்ணுங்க.
விக்னேஸ்வரன் நேத்து சொன்னது முந்தா நாள் சொன்னது இவ்வளவு நாளா என்ன சொன்னாருங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்த தமிழ் தேசிய கூட்டணி எல் டி டி உடைய கொள்கைகளை கோட்பாடுகளை வைத்துத்தான் ராஜபக்சேக்கு எதிரான வாக்கை வாங்கி இருக்கிறார்கள்.
இடையில பேச
அவர் கத்தி முனையிலே இன்றைக்கு விக்னேஸ்வரன் இருக்கிறார். அவர் இதைத்தான் பேச முடியும். ஆனால் பிரதான ஐந்து கட்சிகள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே வரக்கூடாது என்கின்ற தீர்மானத்தை போட்டதோடு தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானத்தை அவர்கள் வரவேற்றிருக்கிறார். இவர் சொல்றார் போர்க்குற்றத்தை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னா இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் போடப்பட்ட தீர்மானம் தான் போர்க்குற்றங்களை விசாரித்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு மூலம் நிறுத்தப்படும். அதை கேட்க வேண்டியதுதானே. சட்டமன்ற தீர்மானத்தையே குப்பை தொட்டியிலே போடுகிறார்கள், வேற எதை போட மாட்டார்கள். ஆகவே இவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். பசில் ராஜபக்சோடு இந்த கோத்தபய ராஜபக்சேவோடு ராஜபக்சேவோடு ஒரு கூட்டு களவாணித்தனம் கூட்டு களவாணித்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே, உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. நன்றி சார். இதயதுல்லா சார் சுருக்கமா சொல்லுங்க. Velmurgan சொல்லிருக்க மாதிரி, அதாவது விக்னேஸ்வரன் சொன்னது இந்தியாவிடம் அவர் கேட்டுக்கொண்டது இங்கு இருக்கின்ற ராணுவத்தை அகற்ற வேண்டும் என்றும், இரண்டாவது தமிழர்களுக்கே உரிமையான அந்த நிலங்களை அவர்களுக்கே திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கை சொல்லிருக்கார்.
இவ்வளவு நேரமும்
இது தொடர்பா இதுவரை இந்திய அரசு ஏதாவது அறிக்கை வெளியிட்டிருக்கிறதா? அதை மீறி இவர்களுக்கு நாங்கள் பணம் கொடுக்கிறோம், வீடு கட்டி தருகிறோம், அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் அவர்கள் தேர்வது எங்களுடைய உரிமை, நாங்கள் சுயமாக வாழ வேண்டும், சுகாதாரத்தோடு வாழ வேண்டும், சுதந்திரத்தோடு வாழ வேண்டும், இந்த உணர்வின் அடிப்படையில் ராணுவத்தை முதலில் வெளியேற்ற வேண்டும் என்று உணர்வுபூர்வமாக ஒட்டுமொத்த அங்குள்ள தமிழர்களின் உணர்வுபூர்வமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதற்கு இந்திய அரசு என்ன பதில் சொல்லியிருக்கிறது?
இல்ல இல்ல அதோட ஒரு சேர்த்து ஒரு கேள்வி. காங்கிரஸ் இவங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்தா அதை பண்ணு அதை பண்ணு இது இதெல்லாம் எல்லாத்தையும் சொல்றாரு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து உங்க காங்கிரஸ் கட்சியும் போய் சொல்றோம், நீங்க ஒன்னே ஒண்ணு இந்திய அரசு செய்யுங்களா? தமிழீழ மண்ணிலும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களிடத்திலும் ஒரு பொது வாக்கெடுப்பு.
பாருங்க பேச்சு.
இது ஒண்ணு ராணுவம் இல்ல, துப்பாக்கி கொடுக்கறது இல்ல, ஆயுதம் கொடுக்கறது இல்ல, பணம் கொடுக்கறது இல்ல, எதுவுமே செய்ய தேவையில்லை. இன்றைக்கு ஈழ மண்ணில் அவர்கள் சிங்கள பேரினவாத அரசோடு இணைந்து வாழ்வதா தனித்து வாழ்வதா என்பதை நாம் தீர்மானிப்பதை காட்டிலும், இந்தியா தீர்மானிப்பதை காட்டிலும், இங்க இருக்கிற காங்கிரஸ் தீர்மானிப்பதை காட்டிலும், இங்க இருக்கிற ஈழ விடுதலை ஆதரவாளர்கள் தீர்மானிப்பதை காட்டிலும், அந்த மண்ணின் மைந்தர்களாகிய ஈழத் தமிழர்களும் புலம்பெயர்ந்த தமிழர்களும் ஐநா மேற்பார்வையில் ஒரு சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையில் அங்கு ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்துவதற்கு இந்திய காங்கிரஸ் அரசு அப்படி ஒரு அறிவிப்பினை வெளியிடுவதற்கு
ஓகே ஓகே, கருத்து கருத்துக்கள்
இல்ல,
தயாராக இருக்கிறதா?
நன்றி.
இதை எங்களுடைய தலைவர் சார் இதை எங்களுடைய தலைவர்
அந்திரிதாஸ் வெயிட் பண்ணுங்க. இதயதுல்லா சார் இதுக்கு உங்களுடைய பதில் சொல்லுங்க.
இருப்பா இருப்பா
இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு பெல்ஜியத்தில் நடைபெற்ற
சார் வெயிட், அந்திரிதாஸ் வெயிட் பண்ணுங்க சார் ப்ளீஸ். அந்திரிதாஸ் வெயிட் பண்ணுங்க.
இது சார், இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதாவது.